திருவிக பயிலரங்கம் பேச்சரங்கம் என்ற ஒரு குழுமத்தை ஏற்படுத்தி அவர்கள் கருத்துக்களை பகிர்கிறார்கள். பேசுவதுதான் அவருக்கு தெரிந்த ஒவ்வொருத்தருக்கும் எது தெரியுமோ அதை பிறருடைய மனதை புண்படுத்தாமல் கதைகள் மூலமாக அல்லது அவருடைய அனுபவம் மூலமாக எது இருக்கிறதோ அதை அவர்கள் பேசுவார்கள். அதுதான் அந்த பயிலரங்கம். எல்லோருக்கும் பேச்சரங்கம்தான். எல்லோருக்கும் அது பேச்சு திறமையை வளர்க்கும். சிறு குழந்தைகள் கூட அதை தெரிந்து கொண்டு ஒரு பயமின்றி பேசக்கூடிய திறமை வளர்கிறது என்பதுதான் அதில் முக்கியம். இன்று அந்த திருவிக அரங்கத்திற்கு பேச்சரங்கம், அதில் நான் கலந்து கொண்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஒரு 6-7 பேர் கலந்து கொண்டார்கள். அதில் நானும் கலந்து கொண்டேன். நான் இரண்டாவதாக பேசினேன். மற்றவர்கள் ஒவ்வொருத்தர்கள். கடைசியாக பேசியவர் ஒரு பத்திரிகை துறை சேர்ந்த நிருபர். அவர் கதையை பற்றி சொன்னார். அதாவது ஒரு கருத்துக்கள் கதை மூலமாக சொல்லும் பொழுது அது பலருக்கு போய் சென்றடையும் என்பதுதான். மான், நரி, காகம் இந்த மூன்றை வைத்துத்தான் அந்த கதையே. நரி என்றாலே அங்கே வஞ்சனை இருக்கும், வஞ்சகமாக ஏமாற்றும். அப்படித்தான் அந்த கதை. இது போன்ற கதைகள்தான் பிற்காலத்தில் புராணமாக மாறியது. பல புராணங்கள் இருக்கிறது. அதனுடைய உள்கருப்பு என்றால், உள்கருத்து என்னவென்றால் அது ஒரு நீதியாகத்தான் இருக்கும். அப்பொழுதுதான் எல்லோருக்கும் அது சென்றடையும். அதற்காகத்தான் அவர்கள் கதைகள் மூலமாக புராணமாக எழுதி அல்லது நடித்து அல்லது புத்தகமாக வடிவில் பலருக்கு சென்றடைகிறது. ஆனால் வரலாறு என்பது வேறு. இந்த புராணத்திற்கும் வரலாறு என்பது உண்மையான நிகழ்வு. ஆனால் புராணம் என்பது கதைதான். அதனுடைய உட்கருவை யாரும் தெரிந்து கொள்வது சிலராக இருக்கலாம், பலர் இருக்க மாட்டார்கள். ஆதலினால் என்னை பொறுத்தவரையில் புராணம் என்பது கதைதான். ஆனால் வரலாறு தான் என்னை பொறுத்தவரையில் முக்கியம். வரலாறு என்று பார்த்தால் நாம் ஒரு 10,000 BC வரை நாம் போக முடியும். ஆனால் புராணங்கள் எல்லாம் ஒரு 100 அல்லது 200 வருடங்களுக்குள்ளாகவே தான் இருக்கும். கதைகள் தானே. அவரவர்கள் இன்று நாடகம் வந்துவிட்டது, சினிமா வந்துவிட்டது, நாடகங்கள் வந்துவிட்டது என்று பல வகையாக இருக்கிறது. இதெல்லாம் பொழுதுபோக்குத்தான். ஆனால் அதன் மூலம் அவர்கள் என்ன தெரிந்து கொள்வார்கள் என்றால், நேரம் நன்றாக போகும், கலகலப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அப்படி சில. எனவே புராணங்களுக்கும் வரலாறுக்கும் அதிக வித்தியாசம் இருக்கிறது. கதைகள் மூலம் குழந்தைகளுக்கு பிடிக்கும், பெரியவர்களுக்கு அது இந்த காதோடு வாங்கி அந்த காதோடு போய்விடும், அவ்வளவுதான். நான் சற்று வித்தியாசமாக சிந்திப்பதால் என் கருத்துக்கள் பலருக்கு முரண்பாடாகவே இருக்கும். ஏனென்றால் அவர்களுடைய கருத்து வேறு, என்னுடைய கருத்து வேறு. எல்லா விரல்களும் ஒன்றாக இருப்பதில்லை. 5 விரல்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், ஒவ்வொரு ரேகைகள் இருக்கும். அதுபோலத்தான் ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை உள்ளவர்கள். அதில் நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அப்படி ஒப்பிட்டால் அது சரியாகவும் இருக்காது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.